அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோத நிதி நிறுவனங்கள் மற்றும் 1000 நிதி மோசடிகள் தொடர்பில் விசாரணை. ஆசிரியர் சேவைக்கு 23,000 பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய 2 பரீட்சைகள். கடந்த 2 வாரங்கள் இடம்பெற்ற வீதி விபத்துகளினால் 73 பேர் உயிரிழப்பு. நாளை முதல் மழை குறைவடையும் சாத்தியம். தைப்பொங்கலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள். ஈரானுடன் அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். டித்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தினால் 10,000 ரூபாய் நிதியுதவி வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அனைத்து மாவட்ட செயலகங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளதுடன் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவை பெற்று அனைத்து பாடசாலை மாணவர்களும் இந்த நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து குறிப்பிட்டதை போன்று அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. அமரகீர்த்தி அத்துக்கோரல கொலை வழக்கின் தீர்ப்பை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை ஒத்திவைப்பதாக கம்பஹா மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. குறித்த வழக்குக்கான தீர்ப்பு இன்று அறிவிக்கப்படவிருந்த நிலையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரின் பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரியின் கொலை தொடர்பில் 41 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். சஹான் மாப்பா பண்டார, ரஷ்மி சிங்கப்புலி மற்றும் ரசந்த கொடவெல ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி அரகலய காலப்பகுதியில் நிட்டம்புவ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அமரகீர்த்தி அத்துக்கோரள உயிரிழந்தார். அவரது பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரி ஒருவரும் உயிரிழந்த நிலையில் குறித்த கொலை தொடர்பில் சந்தேக நபர்கள் சிலர் கைது செய்யப்பட்டனர்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்தது.
விமல் வீரவங்சவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கொன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமையினால் தொடர்ந்து மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளார். விமல் வீரவங்ச அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் 75 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை ஈட்டிய முறை தொடர்பில் வெளிப்படுத்த முடியாமை குறித்து குற்றச்சாட்டப்பட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சட்டவிரோத நிதி நிறுவனங்கள் உள்ளிட்ட நிதி மோசடி தொடர்பில் கிடைத்த 1000க்கும் அதிக முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவு தெரிவிக்கின்றது.
பிரமிட் திட்டத்தினூடாக நிதி மோசடி செய்தமை, சட்டவிரோத கடன் திட்டத்தினூடாக நபர்களை ஏமாற்றி நிதி மோசடி செய்தமை ஆகியன தொடர்பான முறைப்பாடுகள் தற்போது விசாரணைக்குட்படுத்தப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதனை தவிர போதைப்பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 40 பேரின் சொத்துக்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சட்டவிரோத முறையின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை எதிர்வரும் நாட்களில் தடை செய்வதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட அரச ஊழியர்களின் சம்பளம் இந்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவிக்கின்றது.
இதற்கமைய இந்த ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளம் ஒட்டுமொத்தமாக சுமார் 35% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு எதிர்வரும் ஜூன் மாதத்திலிருந்து வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே அரசு சேவைக்கு 26,095 பேரை புதிதாக உள்வாங்குவதற்காக நேற்று முன்தினம் அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
ஆசிரியர் சேவைக்காக 23,344 பேரை விரைவில் ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது.
இந்த ஆட்சேர்ப்பிற்கான அமைச்சரவை அனுமதி அண்மையில் கிடைத்ததாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதற்கு 2 பரீட்சைகளை நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் முதல் பரீட்சை தற்போது அரசு சேவையில் பணியாற்றும் பட்டதாரிகளுக்கு நடத்தப்படவுள்ளது. மற்றொரு பரீட்சை அனைத்து பட்டதாரிகளுக்காகவும் நடத்தப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைகளின் பெறுபேறுகளின் அடிப்படையில் தகுதியானவர்களை விரைவில் ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 5 உயிரிழந்துள்ளனர். போகம்பர, வாரியபொல, கலகெட்டியேன, மானங்குளம மற்றும் கடிகமு ஆகிய பகுதிகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
புத்தளம் கல்லடி வீதியின் அட்டவில்லு போதிராஜ குறுக்கு பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவர்கள் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்களின் ஒருவர் புத்தளம் தள வைத்தியசாலையிலும் மற்றொருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்புக்கு கொண்டு வரப்பட்ட நிலையிலும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அட்டவில்லு பகுதியைச் சேர்ந்த 37 வயதான இளைஞனும் புத்தளத்தை சேர்ந்த 16 வயது சிறுவனுமே விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மனம்பிட்டிய பாலத்துக்கு அருகில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் விபத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மனம்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். வரக்காப்புல ஹுணுவல பகுதியில் மின்சாரம் தாக்கி தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். வயல் நிலம் ஒன்றில் காணப்பட்ட சட்டவிரோத மின் இணைப்பில் சிக்கி இருவரும் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் துல்கிரிய ஹுணுவல பகுதியைச் சேர்ந்த 60, 58 வயதுடைய தம்பதியினரே உயிரிழந்துள்ளனர். குறித்த சட்டவிரோத மின்வேலியை பொருத்திய 34 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
2026ஆம் ஆண்டு ஆரம்பித்து நேற்று வரையில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 73 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ජනවාරි 1 වෙනිදා සිට අපි ඊයේ දක්වා ගත්තොත් එහෙම මාර්ග රිය අනතුරු තියෙනවා 68ක්.
ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நேற்று வரையிலான காலப்பகுதியில் 68 வாகன விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 73 ஆகும். அதிலும் விசேடமாக 12ஆம் தேதி வாகன விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். பகுப்பாய்வு ரீதியாக இந்த விபத்துகள் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன? அதுவும் விசேடமாக 73 விபத்துகள். இது தொடர்பில் நாளாந்தம் பதிவாகும் விபத்துகள் தொடர்பில் ஆராயும் போது விபத்துக்கான பிரதான காரணம் நித்திரை கலக்கமாகும். தூக்க கலக்கம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? அதிக களைப்பு. நாங்கள் இந்த ஊடக சந்திப்புகளில் தெளிவாக கூறுகின்றோம். விசேடமாக அதிக களைப்பாக இருக்கும் போது வாகனங்களை செலுத்த வேண்டாம். மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை தொடர்பில் 7000க்கும் அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த வருடத்தை எடுத்துக்கொண்டால் 31% ஓட்டுநர்கள் வாகன விபத்துகளினால் உயிரிழந்துள்ளனர். அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணிக்கையாக பார்த்தால் உயிரிழந்த சாரதிகளின் எண்ணிக்கையே அதிகம்.
කවුන්ට් එකක් හැටියට පදිකයෝ වැඩි.
සංඛ්‍යා ලේඛන වශයෙන් ගත්තොත් එහෙම
புள்ளி விவரங்களை எடுத்துக்கொண்டால் இந்த விபத்துகளினால் உயிரிழப்பது நாட்டுக்கு பாரிய நட்டத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் இவர்கள் சுகையினமுற்று உயிரிழப்பவர்கள் அல்ல. 18க்கும் 40 வயதுக்கும் இடைப்பட்டவர்களே இவ்வாறு உயிரிழக்கின்றனர். இந்த நாட்டுக்கு பயனுள்ள நபர்களே இவ்வாறு உயிரிழக்கின்றனர். இது நாட்டுக்கு பாரிய நட்டமாகும். ஆகவே தயவு செய்து வாகனங்களை செலுத்தும் போது தங்களின் உயிர் போன்று வாகனத்தில் பயணிக்கும் உயிர்களையும் வீதிகளில் பயணிப்பவர்களின் உயிரையும் பாதுகாக்கும் வகையில் எதிர்காலத்தில் வாகனங்களை செலுத்துமாறு போக்குவரத்து போலீசார் சார்பில் நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
කියලා රථවාහන පොලිසිය වෙනුවෙන් මා ඉල්ලා සිටිනවා.
உழவர் திருநாளாம் தைத்திருநாளை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு செல்லும் மக்களுக்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கின்றது.
ஹட்டன், நாவலப்பிட்டி, நுவரெலியா, பதுளை உள்ளிட்ட நகரங்களுக்கு மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் THRD Chandrasiri தெரிவித்துள்ளார். ஹட்டன் நோக்கி பயணிப்பதற்கு இன்று மேலதிகமாக 15 பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் அவர் கூறினார்.
ප්‍රධාන පර්යන්ත තමයි
பிரதானமாக ஹட்டன், நாவலப்பிட்டிய, யாழ்ப்பாணம் மற்றும் பதுளை ஆகிய பகுதிகளை முன்னுரிமையாக கொண்டு இந்த வேலைத்திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளோம். இன்று ஹட்டனுக்கு மாத்திரம் மேலதிகமாக 15 பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளோம். வழமையாக சேவையில் ஈடுபடும் பஸ்களுடன் பார்க்கும் போது இன்று 80 பஸ்கள் கொழும்பிலிருந்து ஹட்டனுக்கு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
බස් 80කට ආසන්නව අපිට හැටන් පර්යන්තයේ පමණ ක්‍රියාත්මක වෙන්න පුළුවන්.
பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தூர சேவைகளுக்கான பஸ் நிலையத்திலும் பிரதான நகரங்களுக்கு விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் குறைவடையும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் மாலை 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் காலை வேளையில் பனிமூட்டமான காலநிலை நிலவக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
Aqua Proof 7 in 1 நீர் கசிவை தடுக்கும் நிகரற்ற பலன்களை பெற்றுத்தரும் நீர் எதிர்ப்பு தன்மையை கொண்ட paint Nippon Paint, the coatings expert.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சமகால அரசியல் உரையரங்கு யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது.
தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சமகால அரசியல் உரையரங்கு யாழ்ப்பாணம் நல்லூரில் நேற்று மாலை இடம்பெற்றது.
நாங்கள் அதை பகிரங்கப்படுத்த முடியவில்லை. அந்த வகையிலே அந்த முயற்சிகள் கடந்த
தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை நாங்கள் காப்பாற்றுவதாக இருந்தால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு பின்னாலே இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி வாக்கை பெற்று ஆசனங்களை பெற்ற கட்சிகளை ஒரு அணிக்குள்ளே கொண்டு வந்தே ஆக வேண்டும். ஆனால் அவர்களில் ஒரு சிலர் அவ்வகையிலே ஒரு புரிந்துணர்வு வருவதற்கு தயங்குகிறார்களாக இருந்தால், எல்லாரும் மறுக்கிறார்களாக இருந்தால், அதை தாண்டியும் அவர்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்தே ஆகும்.
மீள மீள இந்த சமூகம் தன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா அம்சங்களையும் பற்றிய ஒரு தெளிவை அது கொண்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதனுடைய இருப்பு காலாவதியாகும், காணாமல் செல்லப்படும், அதனுடைய தேசிய இருப்பு என்பது அந்நியப்படுத்தப்படும். பயங்கரவாத தடை சட்டம் பற்றி பேசப்படுகிறது, கல்வி சீர்திருத்தம் பற்றி பேசப்படுகிறது, ஜேவிபியினுடைய ஆட்சி முறை சார்ந்து நிறைய உரையாடல்கள் இங்கே முன்மொழியப்படுகிறது.
கடந்த ஒரு வருடத்தில் அரசாங்கம் என்ற வகையில் அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக காலையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் தொழிற்பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்தார்.
ගෙවුණු අවුරුදු සම්බන්ධයෙන් දැවැන්ත ආකාරයෙන් සතුටු වෙන ගමන්
கடந்த வருடம் குறித்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் இந்த ஆண்டு பாரிய செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். குறிப்பாக கல்விக்கு, தொழிற்கல்விக்கு ஜனாதிபதி ஒரு பாரிய தொகையை ஒதுக்கியுள்ளார். 2022 ஒதுக்கப்பட்ட தொகையை விட 2 மடங்கு தொகையை அவர் ஒதுக்கியுள்ளார். எனவே நாட்டில் தொழிற்கல்வியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த சில நடவடிக்கைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அதை எதிர்கொண்டு எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பயனுள்ளதாக இருக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம்.
අපේ දරුවන්ගේ අනාගතය සඵල වෙයි කියලා බලාපොරොත්තු වෙනවා.
கண்டி மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 10ஆம் நாள் இன்றாகும். இந்த செயற்றிட்டத்தின் கீழ் டித்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. முதல் கட்டத்தின் கீழ் டித்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் 10 நாட்களில் வழங்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தில் 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 3 மாகாணங்களில் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ரத்னபுரி மாவட்டத்தின் முதுன்கொட்டுவ கிழக்கு வித்தியாலயம் மற்றும் கண்டி மாவட்டத்தின் ஜாஹிரா ஆண்கள் வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் இன்று மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டன.
මැන වඩමු දිරි ලබමු, ලොව දිනමු හෙට දිනමු, එක්ව අත්වැල් බඳිමු, ලොව දිනමු අපි දිනමු.
மேலும் இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் ரத்னபுரி மாவட்டத்தில் விமலதர்ம சூரிய மகா வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் இன்று பிற்பகல் மாணவர்களிடம் கையளிக்கப்படவுள்ளன. LOLC வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
தமது பிரதேசத்தை நிர்வகிப்பதற்கு தான் டென்மார்க்கை தெரிவு செய்துள்ளதாக கிரீன்லாந்து பிரதமர் தெரிவிக்கின்றார்.
Joint press conference with the
Greenland பிரதமர் ஜென்ஸ் ஃபிரெட்ரிக் நீல்சன் டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சனுடன் இணைந்து பங்கேற்று ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டென்மார்க் தலைநகர் கொப்பஹேனில் நடைபெற்ற இந்த ஊடக சந்திப்பில் தமது மக்கள் அமெரிக்காவினால் ஆளப்படவோ அல்லது அமெரிக்காவிற்கு சொந்தமானவர்களாக இருக்கவோ விரும்பவில்லை எனவும் கிரீன்லாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக கிரீன்லாந்து மற்றும் டென்மார்க் வெளிவிவகார அமைச்சர்கள் நாளை அமெரிக்காவிற்கு செல்ல உள்ளனர். இதன்போது அவர்கள் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD vans மற்றும் வெளிவிவகார செயலாளர் மார்கோ ரூபியோ ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளனர். கிரீன்லாந்து தனது உள்நாட்டு நிர்வாக விவகாரங்களில் தன்னாட்சி அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் அது இதுவரை டென்மார்க்கிற்கு சொந்தமான ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈரானிய அதிகாரிகளுடன் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் தான் இடைநிறுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார்.
ஈரானில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்களின் போது 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அறிக்கைகள் வெளியாகியுள்ள நிலையிலேயே தாம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அவர் தனது ட்ருத் சமூக வலைதளத்தில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். ஈரானில் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளவர்களை ட்ரம்ப் இதன்போது தேச பக்தர்கள் என தெரிவித்துள்ளார். போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லுமாறும் அவர்களுக்கு தேவையான ஆதரவு விரைவில் கிடைக்கும் எனவும் ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதியின் ஆதரவு விரைவில் கிடைக்கும் என்ற கருத்தின் உள்ளடக்கம் எதனை குறிப்பிடுகின்றது என்பதில் தெளிவின்மை காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானிய ஆட்சியாளர்களால் போராட்டக்காரர்கள் படுகொலை செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியானால் அமெரிக்க படைகள் அதில் நேரடியாக தலையிடும் என ட்ரம்ப் இதற்கு முன்னர் எச்சரித்திருந்தார். எனினும் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன், அந்நாட்டின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அல் கமேனி மற்றும் ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி உள்ளிட்டவர்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா விரும்பினால் ஒரு போருக்கு கூட தாம் தயார் எனவும் ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் நிலவி வரும் சூழல் குறித்து அமெரிக்காவுடன் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை நடத்த ஈரான் அதிகாரிகள் விரும்புவதாகவும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
மற்றொரு சர்வதேச செய்தி. தாய்லாந்தில் பயணித்துக் கொண்டிருந்த ரயில் ஒன்றின் மீது கட்டுமான பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்ட கிரான் ஒன்று சரிந்து விழுந்ததில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேலும் 79 பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களின் 8 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பயணித்துக் கொண்டிருந்த ரயிலின் மீது அதற்கு மேலாக அமைக்கப்பட்டு வரும் அதிவேக ரயில் பாதைக்காக பொருத்தப்பட்டிருந்த கிரேன் ஒன்றே இவ்வாறு சரிந்து விழுந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ரயிலின் சில பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு விலகியதுடன் பின்னர் தீ விபத்தும் ஏற்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகர் பாங்காக்கிலிருந்து சுமார் 230 கிலோமீட்டர் வடகிழக்கில் அமைந்துள்ள ரயில் பாதையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அந்த ரயிலில் 195 பேர் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணத்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.